Vignesh auto workshop Chinnamanur. ஆட்டோ ஓட்டுநர் நண்பர்களை வருக வருக என வரவேற்கிறோம். ஆனால் ஆட்டோ உள்ள வராரு. யாரு? அதான் நம்ம அஜித் குமார், நம்ம நண்பன். ஆப்பிளு வாப்பா, என்ன விலை வண்டி? மெக்கானிக் அன்னைக்கிட்ட என்னமோ பேசுகிறாரு. அப்படியா, சைலன்சர் விலையா? சரி, சீட்டு திறந்து விட்டு பார்ப்போம். என்ன வண்டி? ம் திற திறந்து விடுப்பா. திறந்து விட்டாரு. இங்கே என்ன விலைன்னு பார்ப்போம். சைலன்சரு மவுத்து கட்டாயிருக்கு. அந்த பெண்டோட சேர்த்து செட்டா மாற்றணும்ப்பா. அதை மட்டும் மாற்றிக்கலாம், தனியாக விற்கிது. ஆமாம், அதை வாங்கி மாற்றிடுவோம்னு சொல்லி மெக்கானிக் என்னையும் பேசிக்கிருக்காரு. இப்போ வந்து அந்த இதை அவுக்கிறதுக்கு பன்னெண்டு பதிமூணு ஸ்பானர் பவுலு, பதினாலு பதினஞ்சு பவுலு ஸ்பானரு இதை எடுத்து அவுக்க போகிறாரு. பதிமூணாம் நம்பர் நட்டை மெக்கானிக் என்ன அவுக்குறாரு. ஒரு நட்டை அவுக்குறாரு. பதிமூணாம் நம்பர் நட்டை அவுத்துட்டார். ஒரு நட்டை ஒரு நட்டை அவுத்து எடுத்து ஓரத்தில் வச்சுட்டாரு. ரெண்டாவது ஒரு நட்டை வந்து அவுக்குறாரு. அவனே அவனே கொஞ்சம் நாம அவுத்து உன்னே வேலை இருக்கு. ம் ரெண்டாவது நட்டி அவுத்துட்டாரு. அதுக்கடுத்து பதினாலாம் நம்பரு பதினஞ்சாம் நம்பர் நட்டை வந்து அவுத்துக்கிருக்காரு. மே நட்டை அவுத்துட்டாரு, கீ நட்டை அவுத்துக்கிருக்காரு. அதையும் அவுத்து முடிச்சிட்டாரு. கொஞ்சம் சிரமப்பட்டு எங்கிட்ட அவுத்துட்டாரு. இப்போ அந்த பெண்டை வந்து தனியாக எடுக்கிறாங்க. அந்த பெண்டு பார்த்தீங்கன்னா எப்படி கட்டாயிருக்குண்டு. ஏப்பா நண்பா, அப்படியா உடச்சிக்கு வர்றது? அஜித்து எடுத்து தனியாக அடிச்சிட்டாரு மெக்கானிக் என்ன. அடுத்து வந்து அந்த சைலன்சரில் வர பேக்கிங்கில் அவுக்குறாரு. அதில் வந்து பேக்கிங் வருது, சைலன்சர் கெட்டில் சைலன்சர் பேக்கிங்கு, அதையும் வெளியே எடுத்துட்டாரு. இப்போ வந்து ஆட்டோ ஸ்டோரில் புது பொருள் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டு அளவு கரெக்டாக இருக்கான்னு பார்க்குறாங்க. இப்போ பேக்கிங்கை மாற்றுறாரு. ரெண்டு பேக்கிங் வரும், மொதல் பேக்கிங் ஒன்று மாற்றுறாரு. மாட்டிட்டு எக்ஸாஸ்ட் மேனி போல்ட்டு அந்த பெட்டை மாட்டுறாரு. மாட்டிட்டு அடுத்து ஒரு பேக்கிங் போடுறாரு. பேக்கிங்கை வச்சுட்டு அடுத்து அந்த பெண்டு மவுத்தை மாட்டுறாரு. மாட்டிட்டு அதில் வந்து இந்த பக்கம் வந்து பதினாலு பதினஞ்சுக்கு வந்து போல்ட்டு நட்டியும் மாட்ட போகிறாரு. கரெக்டாக செக் பண்ணிக்கிருக்காரு. கொஞ்சம் சிரமமாக இருக்கு, பரவாயில்ல, இருந்தாலும் மாற்றுவார். இது அசித்து நண்டே பார்த்துக்கங்க.
இப்போ வந்து பதினாலு பதினஞ்சு போல்ட்டு நட்டை வந்து செட் பண்ணிக்கிருக்காரு. அது கொஞ்சம் உட்காரு கொஞ்சம் சிரமம் மாத்தியா இருக்கு. இருந்தாலும் மெக்கானிக் என்ன டைட் பண்ணி மாற்றுவாரு. மாற்றுவான்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. வேடிக்கை பார்க்குற எங்களுக்கே நம்பிக்கை இருக்குன்னா மெக்கானிக் அண்ணனுக்கு முழுக்க நம்பிக்கை இருக்கு. மாற்றுவாரு. மாறிட்டாரு. இப்போ நட்டு எடுத்து டைட் வைக்கிறாரு. பதினஞ்சாம் நம்பர் நட்டு கையில் அளவு டைட்டு வச்சுக்கிருக்காரு. மே நட்டை டைட் வச்சுட்டாரு. அடுத்ததாக வந்து கீழே இருக்க பதினஞ்சாம் நம்பர் நட்டை டைட் வைக்கிறாரு. அதையும் கையில் அளவாக டைட் வச்சுட்டு மேலே பதிமூணாம் நம்பர் நட்டு ரெண்டு நட்டில் ஒரு நட்டை கையில் டைட் வைக்கிறாரு. டைட் வச்சுட்டு இந்த பக்கம் இருக்க இன்னொரு பதிமூணாம் நம்பர் நட்டை கையில் டைட் வைக்கிறாரு. அளவு டைட் வச்சுட்டு இப்போ ஸ்பானரை வச்சு நல்லா ஃபுல் டைட் வைக்கிறாரு. நல்லா வைனே அவந்து வந்து விழுந்துடாம அது பாட்டுக்கு அதையும் டைட் வச்சுக்கிருக்காரு. இப்போ பதினாலு பதினஞ்சு பவுலு ஸ்பானரை போட்டு அந்த ரெண்டு நட்டையும் டைட் வைக்கிறாரு. அதில் மே நட்டை டைட் வச்சுட்டாரு. நல்லா கிச்சன்னு டைட் வச்சுட்டு அந்த ஸ்பானரை எடுத்து கீழே அடியில் இருக்க வர அதையும் டைட் வச்சுட்டாரு. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுப்பா நண்பா, ஸ்டார்ட் பண்ணி விடு, சவுண்டு வருதான்னு பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ சவுண்டு குறைஞ்சிருச்சு. இங்கராவரத்துக்கு பக்கத்தில் இருக்க லட்சுமி நாயக்கன்பட்டிக்கு நண்பன் கிளம்பிட்டாரு. நண்பா போகிறது போகிற லைக் ஃபாலோ சப்ஸ்கிரைப்பு பண்ணி விட்டு போப்பா. நன்றி, வணக்கம், போயிட்டு வா, பாய்.